அரசியலே வேண்டாம், அமெரிக்காவில் குடியேறும் அண்ணாமலை, எல்லாமே முடிஞ்சு போச்சு, கை கொடுப்பாரா ஸ்டாலின்? அதாவது IPS அதிகாரியாக இருந்து பாஜகவில் இணைந்த அண்ணாமலை 2021இல் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றார். அக்காலகட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் மோதல்கள் வெடித்தன. குறிப்பாக ஜெயலலிதா குறித்து அண்ணாமலை விமர்சித்ததாக கூறி 2023இல் அதிமுக கூட்டணியை விட்டு வெளியேறியது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மீண்டும் கூட்டணி அமைக்க முயற்சி நடந்தபோது அண்ணாமலையை தலைவர் பதவியில் இருந்து நீக்கினால் மட்டுமே கூட்டணி என அதிமுக நிபந்தனை விதித்தது. இதனை ஏற்று அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னரே அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கைகோர்த்தது. இருப்பினும் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படவில்லை. மாறாக வெறும் 6 தொகுதிகளுக்கு மட்டுமே தேர்தல் பொறுப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டது அவரது ஆதரவாளர்களுக்கிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. தற்போது தனது தந்தையின் உடல்நிலையை காரணம் காட்டி தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்தும் அண்ணாமலை விலகியுள்ளார். இது பாஜக மேலிடத்திற்கு பெரிய அதிர்ச்சியை தந்துள்ளது. கட்சியின் வளர்ச்சிக்கு உழைத்த அண்ணாமலை ஓரங்கட்டப்படுவதாக பேச்சுக்கள் எழும் நிலையில் டெல்லி பாஜக தலைமை அவரை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலை எடுத்துள்ள சமீபத்திய முடிவு பல்வேறு அரசியல் கணக்குகளின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. கட்சியின் தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து அவர் விலகியதற்கு பின்னால் சாதாரண கருத்து வேறுபாடுகள் மட்டுமில்லாமல் முக்கியமான தேர்தல் நோக்கம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படும் தலைவர்களுக்கு எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு மறுக்கப்படும் என்பது கட்சிக்குள் நிலவும் ஒரு எழுதப்படாத விதியாக கருதப்படுகிறது. இதனால் அண்ணாமலை இந்த பதவியில் தொடர்ந்திருந்தால் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அவரது கனவு பாதிக்கப்படும் சூழல் உருவாகியிருக்கலாம். ஆரம்பத்தில் அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரன் இடையிலான கருத்து வேறுபாடுகளே விலகலுக்கு காரணம் என பேசப்பட்டது. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள தகவல்களின்படி அந்த மோதல் ஒரு வெளிப்புற காரணமாக இருந்தாலும் உண்மையான அரசியல் கணக்கு தேர்தல் சீட் தொடர்புடையதே என கூறப்படுகிறது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியுடன் இருக்கும் அண்ணாமலை தேர்தல் சீட் வாய்ப்பு நழுவிவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த பதவி விலகல் முடிவை எடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
கட்சியின் மேலிட உத்தரவுகளுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொள்வதோடு அரசியல் எதிர்காலத்தையும் கணக்கில் கொண்டு வர அவர் இந்த நகர்வை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த புதிய பின்னணி தகவல் தற்போது தமிழக பாஜக அரசியலில் பெரும் விவாதத்தை உருவாக்கியுள்ளது. அண்ணாமலை அரசியல் பயணம் எந்த திசையில் செல்லும் என்பதையும் அவர் சட்டமன்ற தேர்தலில் களமிறங்குவாரா என்பதையும் அரசியல் பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கவனித்து வருகின்றனர். மேலும் தமிழ்நாடு அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி வேகமாக நகர்ந்து வரும் நிலையில் பாஜகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி மோதல் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் பணியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருப்பது கட்சிக்குள் மட்டுமல்ல, அரசியல் வட்டாரங்கள் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த முடிவுக்கு பின்னால் பல காரணங்கள் பேசப்பட்டாலும் தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் ஏற்பட்ட கடும் முரண்பாடே முக்கிய காரணம் என பாஜக நிர்வாகிகள் பலர் கூறுகின்றனர். மேலும் வரும் தேர்தலில் நயினாருக்கு எதிராக அண்ணாமலை திரும்ப வாய்ப்பிருப்பதாகவும் சொல்கின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை தக்க வைக்க திமுக கூட்டணி முழுவீச்சில் செயல்பட்டு வரும் நிலையில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் வெற்றியை இலக்காக வைத்து பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறது. ஆனால் அந்த கூட்டணிக்குள் முக்கிய கட்சியாக பாஜகவில் ஏற்பட்டுள்ள இந்த குழப்பம் தேர்தல் வியூகங்களில் சிக்கலை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக பாஜகவுக்கு தேர்தலில் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது தொடர்பான உத்தேச பட்டியல் கூட வெளியாகாத நிலையில் 234 தொகுதிகளுக்கான தேர்தல் பணிகளுக்காக 72 பொறுப்பாளர்களை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்தார். இந்த பட்டியலில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வெறும் 6 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டன. சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, ஸ்ரீவைகுண்டம், விருகம்பாக்கம், பத்மநாபபுரம், காரைக்குடி ஆகிய தொகுதிகளின் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஒருவர் இவ்வளவு குறைந்த அளவில் கட்டுப்படுத்தப்பட்டதாக உணர்ந்ததே அவரின் அதிருப்தியை உச்சத்திற்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக உடனான கூட்டணி, கட்சி மேலிடத்தின் சில முடிவுகள் உள்ளிட்ட விஷயங்களில் அண்ணாமலை தொடர்ச்சியாக அதிருப்தியில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகி வந்தன. அண்ணாமலை மற்றும் நயினார் நாகேந்திரன் இடையே தொடக்கம் முதலே கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாகவும் பாஜக வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மாநில தலைவராக இருந்த தன்னை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அடக்க முயற்சி செய்யப்படுவதாக அண்ணாமலை உணர்ந்ததாகவும் அதனால்தான் தேர்தல் பொறுப்பாளர் பணியில் இருந்து விலகும் முடிவை எடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
இந்த விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்ததும் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்து, அண்ணாமலையின் தந்தையின் உடல்நிலை சரியில்லாததால் அவரே பணியில் இருந்து விலக விரும்பினார் என்று தெரிவித்தார். ஆனால் இந்த விளக்கம் அனைவரையும் திருப்திப்படுத்தவில்லை. அதே நேரத்தில் தேர்தல் நெருங்கும் வேளையில் அண்ணாமலையின் முடிவு மாற வாய்ப்புள்ளது என்றும் அவர் மீண்டும் அரசியல் களத்தில் தீவிரமாக செயல்படக்கூடும் என்றும் கூறுகின்றனர். குறிப்பாக நயினார் நாகேந்திரன் அதிமுகவை தூக்கி பிடிப்பதிலே அதிக கவனம் செலுத்துவதாகவும் annamalai உருவாக்கிய OPS உள்ளிட்ட NDA கூட்டணி வியூகத்தை அவர் புறக்கணித்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. OPS மற்றும் TTV Dinakaran கூட்டணியை விட்டு வெளியேற நயினார்தான் காரணம் என்ற விமர்சனமும் எழுந்தது. மேலும் அதிமுக தலைவர்களை annamalai கடுமையாக விமர்சித்ததன் விளைவாக எடப்பாடி பழனிசாமி பாஜக மேலிடத்துக்கு அழுத்தம் கொடுத்து அவரை மாநில தலைவர் பதவியில் இருந்து நீக்க செய்ததாகவும் பேசப்படுகிறது. அதிமுகவின் விருப்பத்திற்கேற்ப தான் நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார் என்ற கருத்தும் நிலவுகிறது. இதனால் அண்ணாமலையின் கோபம் தற்போது நயினார் நாகேந்திரன் மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. annamalai தனது அதிருப்தியை வெளிப்படையாக காட்டியுள்ள நிலையில் அவரை சமாதானப்படுத்துவதா அல்லது கட்சியில் ஓரம் கட்டுவதா என்பதை டெல்லி பாஜக தலைமை விரைவில் முடிவு செய்யும் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தேர்தல் நெருங்கி வரும் இந்த சூழலில் நிச்சயம் ஏதேனும் உள்ளடி வேலைகள் அரங்கேறும் என்கின்றனர் தமிழக அரசியல் பார்வையாளர்கள். இந்த நிலையில் annamalai தானாக விலகவில்லை என்று நடிகர் SV Sekar குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் பொறுப்பில் இருந்து annamalai விலக்கி வைக்கப்பட்டுள்ளார் என்றும் கூறினார். annamalai இருக்கும் வரை ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியாது என நயினாருக்கு தெரியும் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் எனவும் விமர்சனம் செய்துள்ளார். நயினாருடன் ஏற்பட்ட மோதல்தான் காரணம் எனவும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. பாஜகவின் முன்னாள் தமிழக மாநில தலைவரான annamalai 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கட்சியால் நியமிக்கப்பட்ட சில தேர்தல் பொறுப்புகளில் இருந்து திடீரென விலகியுள்ளார். இந்த முடிவு இன்று கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் அறிவித்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.